அவை நார்மலாக கார் இருக்கிற நேரத்துக்கு வராங்க.
சித்தி விநாயகர் பெருமானது திருவருள் துணையோடு இந்த ஆலயத்தின் குருவாக இருக்கின்ற பாலேந்திர குருக்கள் சார்பாகவும் அடியேன் சார்பாகவும் ஆலய பரிபாலன சபை சார்பாகவும் முதற்கண் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் இந்த ஆலயத்தின் சார்பாக புது வருட நல்வாழ்த்துக்களை முதற்கண் கூறிக்கொண்டு, நீங்கள் எல்லோரும் நிறைந்த செல்வங்களோடும் நிறைந்த ஆயுளோடும் சகலவிதமான ஐஸ்வர்யங்களுடன் வாழ்வதற்கு பன்னெண்டு காலமாக 30 ஆண்டுகள் 35 ஆண்டுகளுக்கு மேலாக வணங்கி வருகின்ற இந்த விநாயகர் பெருமானது திருவருள் உங்கள் எல்லோருக்கும் உங்கள் சரீரத்திலே ஓடுகின்ற குருதியிலே பதிஞ்சிருக்கின்றது, இரத்தத்தில் பதிஞ்சிருக்கின்றது விநாயகர் பெருமானது திருவருள். ஏனென்றால் இவர் ஒரு 3 கும்பாவசங்களை கண்டு கழித்தவர் என்றால் உங்களுக்கு விளங்கும். ஒரு கும்பாவசம் 12 ஆண்டுகள், முதலாவது கும்பாவசம் 14 ஆண்டுகள் பிற்பாடு நடைபெற்றது. அதுக்கு பிற்பாடு 12 12 கூட்டி பாருங்கள் எத்தனை ஆண்டுகள், 38 ஆண்டுகள் என்றால் அதுக்கு முன்பாக 4 வருடம் இன்னொரு இடத்தில் அவர் உங்கள் எல்லோருக்கும் காட்சி தந்த ஒரு விநாயகர் பெருமான் இந்த நகரத்திலே முதன் முதலாக உங்கள் எல்லோருக்கும் அருள்பாலித்த விநாயகர் பெருமான் உங்கள் வழிபாட்டுக்கும் உங்கள் தேவைகளை கருதியும் உங்கள் வாழ்க்கையிலே நினைக்கின்ற காரியங்களை கருதியும் நன்மை கருதியும் பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் இந்த சன்னிதானத்திலே இந்த மண்டபத்திலே நீங்கள் வந்து எத்தனை குறைபாடுகளை அவர்களை உங்கள் மனதிற்கு வெளியில் சொல்லாமல் உள்ளே வைத்து அவரிடம் முறைப்பாடு செய்து போயிருப்பீர்கள். இருந்தாலும் அவர் காலம் கடந்தாலும் உங்கள் எல்லோருக்கும் நல் அருள் பாலித்திருப்பார், கண்டிப்பாக பாலித்திருப்பார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏனெனில் எங்கேயும் எந்த கடவுளும் எல்லா விதமான அருளையும் பாலிக்கின்ற தன்மைகள் கொண்டவர்கள். ஆனால் விநாயகர் பெருமான் மட்டும் ஆரம்பத்தில் சில கஷ்டங்களை கொடுப்பார், பல துன்பங்களை கொடுப்பார். ஆனால் அவர் உங்களுக்கு தருவது நல்ல காரியங்களை தான் தருவார்.
எனவே இன்றைய தினம் இந்த வருஷம் விசுவா வசு வருஷம் என்று சொல்லப்படுகின்ற வருஷம். எல்லோருமே உங்கள் வாழ்வில் நினைக்கின்ற காரியங்கள் எல்லாம் சுபீட்சமான முறையில் எம்பெருமான் திருவருள் உங்களுக்கு தரக்கூடிய ஆற்றல் உண்டு. இருந்த போதிலும் தங்களது முயற்சிதான் வாழ்க்கையில் வெற்றி. இறைவனுடைய நம்பிக்கை ஒரு பக்கம், நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதாது, உங்களுடைய சரீரமும் உங்களுடைய அங்கங்களும் சரியாக இருந்து நீங்கள் முயற்சி செய்வீர்களாக இருந்தால் எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு தோல்வி அல்ல, எல்லாமே வெற்றி தான், எப்பவும் ஜெயம்தான். எனவே எந்த ஒரு விஷயத்திலும் விடாமுயற்சி செய்யுங்கள், ஆரோக்கியமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள். நினைக்கின்ற காரியமெல்லாம் இனிதாக நிறைவேறும். இந்த வருஷத்தின் உடைய பலன்கள், இந்த வருஷத்தினுடைய பலாபலன்களை விட உங்களுடைய வருஷம் எல்லோரும் கேட்கின்றார்கள், இந்த வருஷத்தினுடைய பலன் என்ன, எங்களுக்கு என்னென்ன காலம் என்று சொல்லி. ஆனால் ஒன்று மட்டும் நான் சொல்லுவேன், எங்கள் எங்கள் ஜாதகத்தில் எழுதப்பட்டது தான் எங்களுக்கு நடக்கும். வருஷ பலன் என்றது, ஆண்டு பலன் என்றது இதெல்லாம் ஒரு பொதுவான பலன். ஆனால் உங்களுடைய காலங்களிலே உங்களுடைய ஜாதகத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கின்றதோ அவை யாவும் திருப்தியாக நடக்கும். அந்த நிலைக்கு தான் நீங்கள் ஆலயங்களுக்கு வழிபாடு செய்ய வேண்டும். எங்களுடைய கிரகங்களுக்காக நீங்கள் வழிபட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. எனவே அன்பான பக்த பெருமக்களே, எந்த நிலையிலும் சோர்வற்று நீங்கள் உங்களுடைய முயற்சியோடு, உங்களுடைய சரீர ஆக்கத்தோடு, சரீரத்தோடு திறமாக நீங்கள் எந்த ஒரு காரியம் செய்வீர்களாக இருந்தால் அந்த இடத்தில் இந்த சன்னிதானத்திலே எம்பெருமான் உங்களுக்கு எப்பவும் நல்லதுதான் தருவார் என்பதில் மாற்றம் கிடையாது. எனவே இன்றைய தினம் நேரம் தாமதமாக இருக்கின்றது. இன்றைய தினம் இந்த வருஷம் உங்கள் எல்லோருக்கும் நல்ல வருஷமாக அமைய வேண்டும். நீங்கள் நினைக்கின்ற காரியங்கள், பிள்ளைகளுக்கெல்லாம் சிறந்த வித்தியா அனுகூலம், கல்வி செல்வங்கள் கிடைக்க வேண்டும். தொழில்களில் எந்தவித இடையூறு இல்லாமல் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் ஒவ்வொரு படியிலே நாங்கள் எந்தெந்த நிலையிலே நாங்கள் முன்னேற வேணுமோ அந்த நிலையிலே நீங்கள் எல்லோரும் முன்னேறி எதுவித குறைகள் இல்லாமல் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வங்களோடு பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு ஆலய குழு சார்பாகவும் அடியேன் சார்பாகவும் ஆலய பரிபாலன சபை சார்பாகவும் எல்லோருக்கும் ஆசிகளை கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.